Good morning Y T fans, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய ஃபேவரட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாப்பா அவங்க வந்து ஒரு சட்னி சாம்பார் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த பவுட்ரு தான் வச்சு சாப்பிடுவாங்க இட்லிக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு அவ்வளோ இஷ்டமான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க அவங்க நல்லா சாப்பிட்றாங்கன்றதுனாலேயும் நான் அடிக்கடி இது அது எப்படி சொல்கிறது, காலியாக காலியாக செஞ்சு வச்சுட்டே இருப்பேன். இப்போ ரொம்ப நாளாக நான் செய்யலைங்க. நம்ம சேனலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த போஸ்ட் போடணும்னு தோணுச்சு. அதுக்காகவே செஞ்சேன்னு சொன்னால் சிரிச்சிடாதீங்க. குழந்தைங்களுக்காக செய்யலை, ஆனால் சேனலுக்காக செய்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. உண்மை தானே சொல்லணும், தப்பு இல்லைல்ல. நான் செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பட் செய்ய முடியல. ஆனால் நான் சொல்கிறேன், இதே டேஸ்ட்டில் இதே மாதிரி வேணும்னா நீங்கள் இதே மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் சூப்பராக வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து பருப்பு பொடிக்கு தான் வந்து ஜீரகம் சேர்ப்பேன். நான் ஃபஸ்ட் டைமாக இட்லி பொடிக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். சம்டைம்ஸ் ரைஸு கூட சேர்த்துக்கலாமே அப்படின்றதுனால தான். ஸோ நல்லா இருக்கா என்னன்னு நீங்கள் தான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்ட் கொடுங்க. ஏதோ ஒன்று தெரியல, நான் உங்களை சொல்லி தப்பு இல்லை, நானே அப்படி தான். நான் இப்போ ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறேன்னா பார்த்து முடிச்சுட்டு அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். நல்லா இருக்கும்னு மைண்டில் நினைப்பேன், ஆனால் அதுக்கு நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் நீங்களும் போல இருக்குது. பார்க்குறீங்க, நல்லா இருந்தால் கூட மைண்டில் வச்சுக்கிறீங்க, அதை எழுத மாட்டேறீங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே அப்படி தானே இருக்கேன், உங்களை என்ன சொல்ல முடியும். Thank you so much. ஆனால் என்னோடய சேனல்லாம் பிடிச்சிருக்குது, வீடியோஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Subscribe பண்ணால் தான் என்னோடய சேனல். Thank you.